நிலத்தை ஐந்தாக்கி சுவை ஆறாக்கி இசையை ஏழாக்கி எட்டு தொகை பாடி நவக்கோள் காட்டி நவரசம் பூட்டி பத்து பாட்டு பாடி பன்னிரு திருமொழிகள் இயற்றி பதினேழு கீழ்கணக்கு கொடுத்து இன்னார் நாற்பது இனியவை நாற்பது என்று நாற்பது அறுபது பாடல்கள் சமூகத்தை சீர்திருத்தி அறுபத்தி நான்கு கலைகள் வளர்த்து தொண்ணூத்தி ஆறு சித்திகள் படைத்து நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்தின் மூலம் உலகத்தை ஆளலாம் என வள்ளுவத்தை கொடுத்து ஆயிரத்தி முன்னூத்தி ஒன்பது குரட்பாக்களை கொடுத்து நாலாயிரம் தீவிர பிரபந்தங்களை கொடுத்து பத்தாயிரம் கவிகள் முத்தாக அள்ளித்தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாக விளையிட பாடி என்ற என் முத்தான தமிழுக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டேன்.
பா, நான் ஏதோ லேகியம் விற்கிறவங்க உள்ள வந்துட்டாங்கன்னு நினைச்சேம்மா.
லேகியமா? உண்மையிலே நல்ல ஒரு அருமையான ஒரு ஊர், அருமையான ஒரு மக்கள் சார். அதாவது பொள்ளாச்சி மக்கள் பத்தி சொல்லணும் அப்படின்னாக்கா, கடவுளின் தேசம் என்று எல்லோரும் இந்தியாவை அழைப்பார்கள்.
ஆ.
கடவுளின் தேசம் என்று எல்லோரும் இந்தியாவை அழைப்பார்கள். ஆனால் அந்த கடவுளுக்கே பிடிச்ச ஒரு பூமின்னு சொன்னாக்கா அதுதான் நம்ம பொள்ளாச்சி பூமின்னு சொன்னாக்கா, இறைவனால ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சொர்க்க பூமின்னே சொல்லலாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இன்னைக்கு சினிமா துறையை எடுத்துக்கங்க, பல பேர் இன்னைக்கு சாதிச்சிருக்காங்க அப்படின்னா பொள்ளாச்சி மண்ணுல படம் எடுத்தவங்க தான் இன்னைக்கு உச்சகட்டத்துக்கே போயிருக்காங்க. நானும் உண்மையிலேயே பொள்ளாச்சியை முத முதல்ல சூரியவம்சம் படத்துல தாங்க பார்த்தேன், அந்த ஆழியாறு டேம் எல்லாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு எத்தனையோ வளர்ச்சி அடைந்த எத்தனையோ வளர்ச்சி அடைந்த ஒரு தொழிலாளர்களை உருவாக்கிய ஒரு சாரி ஒரு முதலாளிகளை உருவாக்கிய ஒரு பூமினே வந்து சொல்லலாம். அப்படியேப்பட்ட ஒரு மண்ணில் நின்று பேசுறது உண்மையிலேயே பெருமையா இருக்கு.
ஆ.
தமிழால் வாழக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில் தமிழுக்காகவே வாழக்கூடிய அன்பான நடுவர் அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டேன். நல்ல கைத்தல் கொடுக்கலாம் நடுவருக்கு, ஏன்னா உடம்பு முடியாம அங்கேருந்து நமக்காக தான் வந்திருக்காங்க இல்லையா சார்?
சபாஷ்.
என்ன சார் தலைப்பு?
இது வேறையாம்மா?
பரவாயில்ல, சொல்லுங்க சார்.
பண்டிகை பண்டிகைகளால் மகிழ்ச்சி அடைவது ஆண்களா பெண்களாம்மா?
ஆ, அதாவது ஆம்பளைங்க சந்தோஷமா இருக்காங்களா? ஒரு விசேஷ நாள் வந்துச்சுன்னா ஆண்கள் சந்தோஷமா இருக்காங்களா, பெண்கள் சந்தோஷமா இருக்காங்களா, அவ்வளவுதானே.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
இங்க உள்ள மக்களை வச்சு கேட்கிறேன். இங்கேயும் பாருங்க, நிறைய ஆண்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க. இவங்களை வச்சு கேட்கிறேன், அம்மா அக்கா நிறைய பேர் இருக்கீங்க. ஒரு பண்டிகை காலம் வந்தா நம்ம சந்தோஷமா தான் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கை தூக்குங்க.
ரொம்ப வீக்கா இருக்கிறீங்களா?
ஒரு மூணு பேர். ஏன்னா வீட்டுல என்ன பாடுபடுறோங்கிறது எங்களுக்கு தான். அதுல வேற அண்ணன் உமா மேடத்தை நான் விட்டுடுறேன் அப்படின்னு சொன்னாதான் அடுத்தடுத்து நிறைய நிகழ்ச்சி கொடுப்பாங்க. ஏப்பா ஏன் நாங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவோம் உங்களுக்கு? அந்த ரெண்டு பேரும் மேக்கப் போட்டு வந்திருப்பாங்க. அதுவும் இந்த பெண்கள் எல்லாம் துணி எடுக்க போனாக்கா பச்சை கலர்ல எடுக்குதான், பச்சை கலர்ல பிளவுஸ் கேக்குதான், இதுல உள்ள பூவை அதுல பிச்சு ஒட்டணுமா? நாங்க எதுக்காக மேட்ச் அண்ட் மேட்சா நாங்க ஏங்க ட்ரெஸ் போடுறோம்?
ஏம்மா
எதுக்கு நாங்க பெண்கள்லாம் மேட்ச் அண்ட் மேட்சா போடுறோம்?
ஏம்மா
நாங்க கட்டிக்கிட்டது தான் எங்களுக்கு மேட்சா கிடைக்கல கருமம், கட்டிக்கிறதாவது எங்களுக்கு மேட்சா இருந்துட்டு போறதுன்னு தான் நாங்க மேட்சா போடுறோம். இதுல உங்களுக்கு என்ன வயித்தெரிச்சல் நான் கேட்கிறேன்.
உனக்கு என்ன வரும்? நல்ல பேர் வருமாமா?
இதுல வேற பெண்கள் மேக்கப், ஏங்க மேக்கப் போடுறது என்ன சாதாரண விஷயம் நினைச்சீங்களா?
ரொம்ப கஷ்டம்தாம்மா.
என்ன மேக்கப் போடுறது அவ்வளவு சுலபமா சொல்றீங்க? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னு சொன்னா ரோஸ் வாட்டர் ஊத்தி மூஞ்ச நல்லா துடைக்கணும், பிரைமர் போடணும், அதுக்கு மேல கன்சீலர் போடணும், அதுக்கு மேல ஃபவுண்டேஷன் போடணும், அதுக்கு மேல காம்பேக்ட் போடணும், ஐலைனர் போடணும், காஜல் போடணும், லிப்ஸ்டிக் போடணும், எல்லாம் கரையாம இருக்கிறது. லாஸ்டா பார்த்தீங்கன்னா செட்டிங் ஸ்ப்ரே முதற்கொண்டு அடிக்கணும். அதுலயே பார்த்தீங்கன்னா இப்படி மேடையில காத்தாடினா வேர்த்து ஒரு நிமிஷம் துடைக்காம டச் பண்ணி டச் பண்ணி எடுக்கணும். இவ்வளவு விஷயம் இருக்குங்க மேக்கப்ல. சாதாரண சொல்லிட்டு போறீங்க. அழகுக்கு தாங்க அழகு சேர்க்க முடியும். எந்த ஊர்ல ஆமை குட்டிக்காக அழகு சேர்த்தாங்க?
அப்பா, ஒரு பாட்டில் தண்ணி எடுத்து மூஞ்சியை கழுவி விட்டா எல்லாமே முடிஞ்சிருமேம்மா.
சத்தியமா போகாது. இதெல்லாம் வாட்டர் ப்ரூஃப்.
ஆ.
நீங்க பத்து தடவை தண்ணி எடுத்து புளிச்சு புளிச்சு ஊத்துனா அதெல்லாம் போகவே போகாது.
ஆ.
சும்மா அங்கேருந்து வந்து பெண்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்க. அதுவும் ஜவுளி கடைக்கெல்லாம் போனாக்கா பெண்கள் தான் துணி எடுக்கிறாங்களாம். நான் என்ன கேட்குறேன், ஜவுளி கடை யாரை நம்பி இன்னைக்கு திறந்துருக்காங்க?
யார?
நீங்க எடுக்கிற ஐம்பது ரூபா வேட்டியை நம்பிய திறந்துருக்காங்க.
அதானே.
நாங்க எடுக்கிற பத்தாயிரம் ரூபா புடவையை நம்பி தான் நீங்க முதல் போட்டு ஒருத்த கடை திறந்து வச்சிருக்காங்க. அப்புறம் பொருளாதாரம் எப்படிங்க முன்னேறும்?
Very good. ஆ.
வீட்டு மேலே நாட்டு மேலே அக்கறை உள்ளவங்க பெண்கள் உண்மையெல்லாம் கை தட்டுங்க நீங்க. சும்மா அங்கேருந்து இதுல ஜவுளி கடைக்கு போனாக்கா அவன் சொல்றான், மூணு மணி நேரத்துக்கே என்னை எந்த பாடுபடுத்துது அவன் முப்பது வருஷமா. ஒரு விஷயம் என்ன தெரியுமா, ஜவுளி கடைக்கு சிவனே போனாலும் சிவனே தான் உட்காந்துருக்கணும். அதுதான் அவங்க வீதி. அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
ஆ.
அதாவது இன்னைக்கு அவங்க சொன்னாங்க, ஆண்களால ஒரு பிரச்சனையாவது இன்னைக்கு வந்திருக்கு. ஆண்கள்லாம் பிரச்சனையை வெளியிலே சொல்லவே மாட்டோம். ஏன்னா பிரச்சனையே நீங்க தானேங்க எங்களுக்கு. ஒழுங்கா அந்த பெண்களுக்கெல்லாம் சமைக்க தெரியுதா? ஒழுங்கா சமைக்க தெரியுதா? அதாவது உண்மையிலேயே இங்க உள்ள பெண்கள் எல்லாருக்குமே எங்களுடைய ஆசை என்ன தெரியுமாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க பெண்களுக்கு அதிகபட்ச ஆசை என்ன அப்படின்னாக்கா, எங்களுக்கு வரக்கூடிய புருஷெல்லாம் இந்த பாண்டியன் ஸ்டோர்ல வர கதிர் மாதிரி ஜீவா மாதிரி வரமாட்டாங்களான்னு தான் நானே எதிர்பார்க்கிறேன்.
என்னம்மா?
வந்து பாக்கிறவங்களாம் பாக்கியலட்சுமி வர கோபி மாதிரியே வந்து வாக்கிதே. நாங்க என்ன ரசத்துல விஷம் வச்சு கொல்லவா முடியும்? சகிச்சுக்கிட்டு குடும்பம் நடத்துறோமா இல்லையா?
ஆம்பளைங்க கூட தான் எல்லாருக்கும் நயன்தாரா வேணும்னு ஆசை இருக்குது. அதுக்கு வரதெல்லாம் வந்து நாய்க்குட்டி மாதிரியா இருந்தா என்ன பண்றது?
இதுல வேற சொன்னாங்க, காரைக்கால்ல இருந்து வந்திருக்காங்க, காரைக்கால் அம்மையார். அதாவது உண்மையிலேயே காரைக்கால் மண்ணில பிறந்ததுக்கு நான்லாம் பெருமைப்படணுங்க.
ஆ.
எத்தனையோ பெண் தெய்வங்கள் இந்த உலகத்தில் உண்டு, எத்தனையோ பெண் தெய்வங்கள் இந்த உலகத்தில் உண்டு. ஆனால் ஒரு பெண்ணையே தெய்வமாக்கி வருடா வருடம் அதுக்கு ஒரு திருவிழா எடுக்கக்கூடிய ஒரு பெருமை எங்க காரைக்காலுக்கு தான் உண்டுன்னு சொன்னாக்கா, அப்படியேப்பட்ட காரைக்கால் அம்மையாரை தான் எம்பெருமானே அம்மையேன்னு கூப்பிட்டாரு அப்படின்னாக்கா, அந்த இடத்துல கூட பெண்கள் நாங்க தானே சிறப்பா இருக்கோம்.
ஆ.
மனசாட்சி இல்லாம வந்து பேசிட்டு போறீங்க. வாங்குற காசு உடம்புல ஒட்டுமாங்க உங்களுக்கெல்லாம்.
ம்.
சும்மா எப்ப பாரு பெண்கள் ஆண்கள்லாம் சம்பாதிக்கிறோம், பெண்கள்லாம் ஊதாரித்தனமா செலவு பண்ணுங்க. என்னத்தான் சம்பாதிச்சீங்க? அழகா பாட்டுல கூட என்ன சொல்லியிருக்காங்க, பொள்ளாச்சியை வச்சு சொல்லியிருக்காங்க.
ஆ.
புதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் சவாரிக்கு சின்ன கண்ணே, நீயும் பில்லு போட்டு செலவு பண்ண சின்ன கண்ணே. விருதுநகர் சவாரிக்கு சின்ன கண்ணே, நீயும் பில்லு போட்டு செலவு பண்ண சின்ன கண்ணே.
சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா, அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, உன்ன அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, அவங்க அறநூறு ஆக்கு வாங்க செல்ல கண்ணு, அவங்க அறநூறு ஆக்கு வாங்க செல்ல கண்ணு. மணப்பாற மாடு கட்டி, மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசு தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு, பசு தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.
அடடா, நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
ஆ.
என்ன அருமையா சொல்லியிருக்காங்க. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்ல வேணும்னு சொல்லியிருக்காங்களே தவிர பழனி சார் பாக்கெட்ல எடுத்து வை செல்ல வேணும்னா சொல்லல.
ஆ.
எங்கள்கிட்ட காசு கொடுத்தாக்கா அது அன் சொல்லுங்க, எங்கள்கிட்ட காசு கொடுத்தா நூறை இருநூறு ஆக்குவோம்.
ஆ.
உங்கள்கிட்ட காசு கொடுத்தாக்கா வர வழியிலே ஒரு ஓரத்துல ஒரு பச்சை லைட்டு போட்ட கடை இருக்கும், அங்க கொடுத்துட்டு வந்துருவீங்க நீங்க எல்லாம்.
இருநூறு ரூபாய்க்கு எங்கம்மா இருக்கு? உங்க ஊர்ல தான் இருக்கும்.
எங்க ஊர்லலாம் நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா தான் சார். அதனால
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
சார் குடிச்சுதான் கத்துக்கணும் இல்லை படிச்சு கூட கத்துப்பேன் சார்.
ஆ. ஆ.
நான்லாம் காரைக்காலில் பிறந்த பொண்ணு சார்.
ஆ.
உண்மையிலே எங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் பொண்ணு பார்த்து சார், மாப்பிள்ளை பார்த்தாரு சார்.
ஆ.
ஆனா பாருங்க, காரைக்காலில் என்னுடைய அளவுக்கு அறிவுக்கு எஜுகேட்டட் லெவலுக்கு எங்கேயுமே மாப்பிள்ளை இல்லை. அதனால எங்க அப்பா ஏ
எஜுகேஷனா?
அங்கே என்ன வெடிச்சிட்டு ரெண்டு தமிழாலும் குடிக்கிட்டு போயிருவேன் பார்த்துக்கோங்க.
ஆ.
ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எங்க அப்பா அந்த சாய்ஸை என்கிட்டே விட்டாருங்க. தங்கம் உனக்கு எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு கேட்டாருங்க.
ஆ.
நான் எங்க ஊர் சைடில் சொன்னேன், ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, சும்மா ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்கு தான் சொல்றேன் சரிங்களா? ஏன்னா காரைக்கால் பற்றி சொல்லிட்டீங்க இல்லையா, நான் எங்க ஊர் சைடில் சொன்னேன்.
ம்.
எனக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை கோல்டு மங்கு மாதிரி கிழவனா இருக்கக்கூடாது, ஜானி வாக்கர் மாதிரி எங்க இருக்கணும், மானிட்டர் மாதிரி மட்டமா இருக்கக்கூடாது, நெப்போலியன் மாதிரி நல்லா வீரமா இருக்கணும், சாராயம் மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு விழக்கூடாது, ஸ்காட்ச் மாதிரி சாஃப்டா இருக்கணும், பதினெட்டு நாற்பது மாதிரி கசந்து கசந்து விழக்கூடாது, டூ தௌசண்ட் பீர் மாதிரி அன்பை என் மேல பொங்கணும்னு சொன்னேன் சார்.
எனக்கு இப்ப போதை ஏறி போச்சுமா. குடிக்காமே போதை வர வைக்கிறியம்மா.
அதாவதுங்க நான் என்ன கேட்கிறேன், அங்கேருந்து வந்து எங்க அம்மாலாம் எங்களை அப்படி பார்த்துக்கிட்டாங்க, எங்க அம்மா இப்படி பார்த்துக்கிட்டாங்க, எங்க அம்மா ஆஹான்னு சமைப்பாங்க. நான் என்ன கேட்கிறேன், அதிகபட்சம் பெண்கள் நாங்க எல்லாம் எதிர்பார்க்கறது என்ன தெரியுமாங்க, பட்டை விரும்பாத பெண்களை கூட நீங்க பார்க்கலாம், பாராட்டை விரும்பாத பெண்களை எங்கேயாச்சும் பார்க்க முடியுமாங்க? ஆசை ஆசையா உங்களுக்கு சமைச்சு கொடுக்குறோம்ல, என்னைக்காச்சும் ஒரு நாள் தங்கம் இன்னைக்கு சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னா அந்த வாயில உள்ள முத்தா கொட்டி போயிடும். அவியல் அவியவே இல்லை.
நல்லா இருந்தா சொல்ல மாட்டாங்களாம்மா.
ஏன் நாங்க கூட தான் உங்களை நல்லா இருந்தது நல்லா இருந்து பார்த்து நாங்க வந்து கட்டிட்டு வந்தோம். எங்க வீட்டுல சொன்னாங்க தடையாகி நாங்களும் கட்டிட்டு வந்தோம். நாங்க வச்சு வாழல, சும்மா எப்ப பார்த்தாலும் இதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஆ.
எங்க அம்மா சமைச்ச மாதிரி இல்லை, என் பாட்டி கைவண்ண மாதிரி இல்லை. உங்க பாட்டி எப்படி சமைச்சாங்கன்னு உங்க தாத்தாவை கேட்டாதான் தெரியும், உண்மையா இல்லையாம்மா? உங்க அம்மா எப்படி சமைச்சாங்கன்னு உங்க அப்பாவை கேட்டாதான் தெரியும். எப்ப பாரு அம்மா சமைச்ச மாதிரி இல்லை. அது இந்த மாமியார் மருமக சண்டையே வரலையா? என்கிட்டே அந்த மாமியார் மருமகளை பத்தி நீங்க தயவு பண்ணி பேசாதீங்க பழனி சார். எனக்காக கை தட்டுங்கம்மா, முதல்ல எனக்காக தட்டுங்க.
ஆ.
கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு சார் எனக்கெல்லாம்.
அப்படியாம்மா?
இந்த நிமிஷம் வரைக்கும் என் மாமியார் நான் உயிரோட தான் வச்சிருக்கேன்.
ஆஹா,
நல்லா கை தட்டுங்க எல்லாரும்.
ம- அப்படியா? நாற்பதாயிரம் பென்ஷன் வாங்குறாமா தலைவர் இப்பதான் சொல்றாரு.
நாற்பதாயிரம் ரூபாய் பென்ஷன் வாங்குறங்கிறதுக்காக நான் வந்து வச்சில்ல. நான் ஊர் ஊரா வந்தா அப்புறம் என் பிள்ளை யாரை பார்த்துக்கிறது? ஆனா உண்மையிலேயே சார் எல்லாரும் சொல்றாங்க இந்த மருமகளுக்கெல்லாம் மாமியாரை கண்டா ஆக மாட்டேது அப்படிலாம் சொல்லவே சொல்லாதீங்க சார். சத்தியமா சொல்றேன், எனக்கெல்லாம் ஏன் மாமியார் மாமனார் விட என் வீட்டுக்காரோட மாமியார் மாமனார்னு எனக்கு அவ்வளவு பிடிக்குங்க. நல்லா கை தட்டுங்க.
நல்லா வருவாமா.
ஏன் சார்?
அதாவது அவங்க மாமியார் மருமா மாமனாரை விட அவங்க வீட்டுக்காரோட மாமனார், அது யாரு?
என் வீட்டுக்காரோட மா
இவங்க இவங்க அப்பா அம்மா.
ஓ அப்படின்னு சொல்லலாம் சார்.
இது என்னமோ போங்காட்டமா இருக்கு.
சும்மா சாதாரணமா என்ன இவங்க அப்பா அம்மா அப்படிலாம் கிடையாது சார். எனக்கு தான் உங்க அப்பா அம்மா, என் வீட்டுக்காருக்கு மாமியார் அப்படின்னு சொன்னாங்க.
எத்தனை நாள் உட்காந்து எழுதுறத?
எதையுமே உயர்வா பார்த்து பழகுங்க சார்.
ஆ
நானும் உண்மையிலேயே கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது ஒரே ஒரு கண்டிஷன் தாங்க போட்டேன். நான் போற வீட்டுல இழுத்தரைக்கு அம்மி இருக்கக்கூடாது, மாப்பிள்ளைக்கு மம்மி இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு அம்மியை கட் பண்ணிட்டேன் பத்து வருஷத்துல. மம்மி பத்திரமா தான் இருக்கு. சும்மா எப்ப பார்த்தாலும் மருமகளை குறை சொல்லிட்டே இருப்பேன். நாங்க என்ன கேட்கிறோம் சார், உங்கள்கிட்ட கேட்கிறேன், சமையல்ல சின்னதா ஒரு தப்பு பண்ணா அது வந்து சாரி சின்னதா ஒரு மறதி வந்தா அது தப்பா சார்?
ஆ தப்பே இல்லைம்மா.
தப்பே இல்லை சார், ஒன்றும் இல்லை சார்.
ஆ
நானும் பாருங்க வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள்ல முந்நூற்றி தொண்ணூறு நாள் நானும் பட்டிமன்றம் போறேன்க்கா. நேற்று ஒரு நாள் தான் வீட்டில் இருந்தேன். சரி ஒரு நாள் வீட்டில் இருக்கவே ஆசாசியா மாமி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மீன் குழம்பு வைப்பமேன்னு சொல்லிட்டு அமாவாசை நாளுன்னு கூட பார்க்காம மீன் குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு போனேன் சார்.
ம் ஆ
நானும் பாருங்க சட்டியை வச்சுட்டு எல்லாமே தாளிச்செல்லாம் ஊற்றினா கரைச்சி கரைச்சி ஊற்றி இறக்கி வச்சுட்டேங்க. இறக்குன பிறகுதாங்க பார்க்குறோம் மீனை போட மறந்துட்டேங்க. அது என்னமோ பெரிய தேசிய குத்த மாதிரி.
மீனே இல்லாம மீன் குழம்பு இதெல்லாம் உன்னாலதாம்மா முடியும்.
ஏன் சார் ஏன் சார் வைக்கக்கூடாதா
அப்புறம் எப்படி மீன் குழம்பாகும் அது?
சார்? அதாவது பெண்கள் எல்லாருக்குமே, அதாவது பெண்களுக்கெல்லாம் எப்படின்னு தெரியல, எனக்கெல்லாம் உள்ள மிகப்பெரிய ஒரு டாஸ்க் என்ன தெரியுமா? என்ன சோறு சமைக்கிறவங்கெல்லாம் முக்கியம் இல்லை, அதுக்கு என்ன பேர் வைக்கணுங்கிறது தான் முக்கியம். உண்மையா இல்லையா?
அட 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 அட.
இந்த குழம்புங்கிறதுக்கு ஏன் தெரியுமா குழம்புன்னு பேர் வந்துச்சு? இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கலாம்? எங்க பெண்களுக்கு காலையில எந்திரிச்சோடனே மிகப்பெரிய ஒரு வேலையை பார்த்தீங்கன்னா இதுதான், இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கலாம், இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கலாம். இப்படி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு நாள் கூட நாங்க சமைக்கிறவங்க சும்மா வந்து சொல்றீங்க பண்டிகை காலத்துல பெண்கள் ஜாலியா. இங்க உள்ள பெண்கள் நான் சொல்றது சரியா இருந்தா மனசாட்சியோட கைத்தட்டுங்க. பொங்கல் அன்னைக்கோ இல்ல தீபாவளி அன்னைக்கு நாங்க எடுத்த புது துணியை தீபாவளி அன்னைக்கே நான் போட்டிருக்கேன்னு சொல்றவங்க கை தூக்குங்க பாப்போம்.
ஆஹா ஆஹா ஆ.
போடுவோமாங்க? காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அடுப்படியிலேயே உட்கார்ந்துருப்பாங்க பெண்கள். உண்மையா கை தட்டுங்கம்மா நீங்க.
சபா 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 உண்மைதான்.
ஏங்க ஒரு ஒரு பண்டிகை வருதுன்னா அப்பா என்ன தெரியுமா நினைப்பாரு? புதுசா எந்த படம் ரிலீஸ் ஆகுது, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போலாமான்னு சொல்லிட்டு அப்பா எதிர்பார்ப்பாருங்க. பிள்ளை என்ன தெரியுமா நினைக்கும்? புதுசா ட்ரெஸ் போட்டு பார்க்கலாம், போட்டோ எடுத்து ஃப்ரெண்டுக்கு அனுப்பலாம்னு நினைக்கும். ஆனா எங்க பெண்கள் என்ன தெரியுமா நினைப்பாங்க? இந்த வருஷமாவது சாரி லட்டு ரவுண்டா வருமா, இந்த வருஷமாவது குலோப்ஜாம் கருகாம வருமா, இந்த வருஷமாவது முறுக்கு விழாம வருமா, இந்த வருஷமாவது அதிரசம் கருகாம வருமான்னு சொல்லிட்டு புதுசு புதுசா என்ன படம் வருதுன்னு பார்க்கக்கூடியது நீங்க.
ஆ.
புதுசு புதுசா என்ன பலகாரம் செய்யலாம்னு யோசிச்சு யோசிச்சு எங்க பண்டிகை அன்னைக்கு வீணா போகுது. இந்த பண்டிகை எங்க பெண்களுக்கு எப்படி சந்தோஷத்தை கொடுக்கும். நல்லா கை தட்டுங்க. அதுக்கெல்லாம் நல்லா சிரிக்கிறீங்க. ஆனா உண்மையிலேயே நல்லா அழகா சிரிக்கிறாங்க.
சமைச்சு ஏம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சு நீங்களா சாப்பிட போறீங்க?
சொல்லுங்க. ஆ.
புருஷனுக்கு தானே கொடுக்க போறீங்க. அவன் தானே நல்லா இருக்குன்னு சொல்லணும். நீங்களே முடிவு பண்ண எப்படி?
நான் என்ன கேட்குறேன், அப்படி நாங்க சமைச்சுதான் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்களே சமைச்சிருக்கல, நாங்க என்ன வேணாமா சொல்றோம்?
அதுக்கு நாங்கள் கடையில் வாங்கிக்கிறோம்.
ஆனாலும் எங்க பெண்கள் என்னைக்குமே கணவனை விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஆ
நீங்க எவ்வளவுதான் இப்படிலாம் குறை சொல்லிட்டு போனா கூட, புருஷன் சண்டை போட்டுட்டு போனா கூட, காலையில புருஷன் அப்படி சண்டை போட்டு போறேன்னா சாயங்காலம் என் புருஷன் பசியோடு வருவாரேன்னு சொல்லிட்டு சமைச்சு வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கவங்க தாங்க எங்க பெண்கள்லாம்.
ஆஹா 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 ஆ
அந்த புருஷனை பார்க்கும்போது கூட அந்த காதல் இருக்கு பாத்தீங்களா?
ஆ
அழகா கடலோர கவிதைகளை இளையராஜா கொடுத்துருப்பாரு பாருங்க. அடியாத்தாடி உன்னோடு உறவாடும் ஒரு கோடி ஆனந்தம், இவன் தேகமாக யாரோ காரணம்.
அடியாத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி மூக்குத்தி மேல கட்டுத்தறி கால நானே கண்ணு குட்டியானே, தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கம் கெட்டு போனேனே ஒரு பொன்மானே. அடி அம்மாடி.
நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. ஏங்க, கட்டுத்தறி காளையா திரியிற ஆம்பளைய கூட கண்ணு குட்டி மாதிரி மாத்தணும் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு பெண் வேணுங்க. அதாவது ஒரு குடும்பத்தை.
சந்தோஷங்கிறது எப்ப தெரியுமா சார் வரும்? எவ்வளவுதான் கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்தாலும் விட்டு கொடுத்து போகணும் சார். மனைவியை பாராட்ட கத்துக்கணும் சார். ஒண்ணும் இல்லைங்க, காலையில எந்திரிச்சு ஆண்கள் நீங்களாம் வெளியில வேலைக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடுவர் அவர்களே உங்களுக்கும் சேர்த்துதான்.
ஆ.
வெளியில வேலைக்கு போறீங்கன்னா கரெக்டா அந்த பைக்கை ஸ்டார்ட் பண்ணும் போது பொண்டாட்டியை திருப்பி பார்க்கணும். நாங்களும் புருஷனை பார்ப்போம், பார்த்து வைக்கா காசா பணமா, நாங்களும் புருஷனை பார்ப்போம்.
காலையில பார்த்துட்டு போனா விளங்குமா? ஆ. எப்படி கை தட்டுறாரு பாத்தீங்களா? ஆ.
ஒரே ஒரு சின்ன விண்ணப்பம், கை தட்டின அத்தனை பேர் வீட்டுக்கு தான் போகணும், அவங்க பொண்டாட்டியோட தான் வந்திருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். சரியா?
ஆ.
எந்தெந்த ப்ராப்பர்ட்டி கை தட்டுச்சோ அந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர்லாம் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. சரியா?
ஆ.
அந்த பொண்டாட்டியை பார்த்து என்ன தெரியுமா சார் சொல்லணும்? எப்படி உன்னை பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு எவ்வளோ அழகா இருந்தியோ அதே மாதிரி எப்படி தங்கம் இருக்குன்னு கேட்கணுங்க.
அம்மா அம்மா காசே வேணாம்னு எந்திரிச்சு போயிருவோம்மா நாங்க.
பெண்கள் நீ
இந்த கொடுமையெல்லாம் பார்க்க முடியலம்மா. ஆ.
கேட்கணும் சார். அதே மாதிரி பெண்கள் நீங்களும் பாருங்க, எப்படி மாமா கல்யாணத்தன்னைக்கு பார்த்த மாதிரி அப்படியே இருக்கீங்களே மாமா. அப்படியெல்லாம் இருக்காது. கல்யாணத்தன்னைக்கு பாருங்க மண்டை முதல்ல முடி இருக்கும், இப்ப பாருங்க மண்டை தான் இருக்கும், முடியே இல்லை பாதி பேருக்கெல்லாம். அப்படியெல்லாம் விட்டு கொடுத்து போகணும் சார். ஆனா உண்மையிலேயே நானும் லவ் மேரேஜ் சார், உண்மையிலேயே சொல்றேன் சார்.
ஆ.
வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நீங்க என்னைக்கு பட்டிமன்றம் கூப்பிட்டாலும் நான் வருவேன் சார். ஆனா அந்த பொங்கல் அன்னைக்கு மட்டும் நான் வரமாட்டேன் சார் பட்டிமன்றம்.
ஏம்மா
என் வீட்டுக்காரர் பொங்கல் அன்னைக்கு என்னை பட்டிமன்றத்துக்கே அனுப்ப மாட்டுறாரு சார்.
என்ன காரணமா?
நானே கேட்டேங்க, ஏன் மாமா பொங்கல் அன்னைக்கு மட்டும் என்னை பட்டிமன்றத்துக்கே அனுப்ப மாட்டீங்கன்னு நானே கேட்டேன் சார்.
ஆ.
மனுஷன் அப்படியே அந்த காதலோட ஒரு வார்த்தை சொன்னார் சார்.
என்ன வார்த்தைமா?
பொங்கல் அன்னைக்கு நீ வெளியில போனேன்னா கரும்பு கட்டுன்னு ஒண்ணு நினைச்சு யாராச்சும் தூக்கிட்டு போயிருவாங்க தங்கம் அப்படின்னு.
முடியல, என்னால முடியல. நான் வேற ஒண்ணு நினைச்சிட்டேம்மா, பொங்கல் அன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடக்கும்ல, அந்த பயத்துல என்ன அனுப்ப மாட்டேங்கிறாரோன்னு நினைச்சிட்டேன்.
ஏன் சார்? அப்பெல்லாம் இல்லை சார். இவ்வளவு ஏன் சார் இவ்வளவு அடக்க ஒடுக்கமான ஒரு புருஷனை நேற்று பார்த்தீங்கன்னா போலீஸ்ல இருந்து அரெஸ்ட் பண்ண வந்துட்டாங்க சார்.
ஆ.
நானே கேட்டேன், ஏங்க என் வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ண வரீங்க, நான் எவ்வளவு அடிச்சாலும் சத்தமும் வராம ரத்தமும் வராம ரூம்குள்ளே உட்காந்து அழுவாரு, அந்த மனுஷனை ஏன் சார் அரெஸ்ட் பண்ண வரீங்க நானே கேட்டேன் சார். வீட்டுல மயில் வளர்த்தா தப்பாமல பீகாக்
யார் மயிலு?
நான் தான் சார், என் வீட்டுக்காரர் என்னை வளர்க்குறாரு. நல்லா கையை தட்டுங்களேன், அந்த மாதிரிலாம் சொல்லுங்க. பொண்டாட்டிய
இதுக்கெல்லாம் கை தட்டாதீங்க இதுக்கெல்லாம். ஆ.
பொண்டாட்டிய மானே தேனே மயிலே குயிலேன்னு கொஞ்சிக்கங்க, அப்பதாங்க சந்தோஷமா இருக்கும். சும்மா எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருந்தா எப்படிங்க சந்தோஷம் இருக்கும்?
ம்.
நான் என்ன கேட்கிறேன், பெண்கள் தான் சந்தோஷமா இருக்காங்க, பெண்கள் தான் சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல, இந்த கொரோனா காலகட்டம்னு ஒண்ணு வந்துச்சுல்ல, ஆண்கள் அத்தனை பேர் வேலைக்கு போகாம வீட்டுல இருந்தீங்கல்ல, எல்லா துறைக்குமே விடுமுறை விட்டாங்கங்க.
ஆமா.
அந்த சமையல் அறைக்கு மட்டும் என்னைக்காச்சும் விடுமுறை இருந்துச்சாங்க?
சபா சபா, அருமை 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 அருமை.
கொரோனா Corona காலகட்டத்துல கூட பாருங்க, அப்ப கூட அந்த ஆண்கள்லாம் பாருங்க மூணு வேளைக்கு ஏழு வேளையா சாப்பிட்டீங்க, ரெண்டு வேளை குடிக்கிறாங்க, அப்படி அஞ்சு வேளையா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க.
எல்லாம் பத்து கிலோ ஏறி போயிட்டாங்கம்மா.
என் வீட்டுல என் வீட்டுக்காரெல்லாம் பாருங்க, ஒண்ணு இப்படி போகும், இல்லை இப்படி போகும், போயிட்டு போயிட்டு கிச்சனுக்கு டைனிங் ஹாலுக்கு ஆந்துக்கிட்டே இருந்தாருங்க. ஆனா எங்க பெண்கள் கொஞ்சம் கூட முகம் சுளிக்காம அந்த கொரோனா காலகட்டத்துல கூட மூணு வேளைக்கு கணவனுக்கும் குடும்பத்துக்கும் சமைச்சு போட்டுக்கிட்டே தான் கடந்தாங்கன்னு சொன்னாக்கா, நீங்க யாருமே வேலைக்கு போகல, ஆனாலும் அந்த குடும்பத்துல எப்படிங்க அத்தனை பேர் சாப்பிட்டாங்க?
ஆ.
ஏன் தெரியுமா? நாங்க சம்பாதிச்சு கொடுக்குறோம், நாங்க சம்பாதிச்சு கொடுக்குறோம்னு சொல்றீங்கல்ல, ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ஆண் செத்தால் கடன் நிற்கும், பெண் செத்தால் காசு நிற்கும். எப்படி தெரியுமா? நீங்க கொடுக்கக்கூடிய காசுல ஒரு அஞ்சோ பத்தோ நூறோ இருநூறோ எடுத்து கடுகு டப்பாலையும் வெந்தய டப்பாலையும் பருப்பு டப்பாலையும் அரிசி டப்பாலையும் போட்டு போட்டு வச்ச அந்த சிறுவாடு காசு சேர்த்ததுல தான் கொரோனா நேரத்துல நீங்க வருமானமே கொண்டு வந்து கொடுக்கறதுனால எங்க பெண்கள் உங்களுக்கு மூணு வேளையும் ஆக்கி போட்டாங்கன்னு சொன்னாக்கா,
அருமை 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 அருமை.
எப்ப பாரு குறை சொல்லிக்கிட்டே கிடக்க வேண்டிய. ஆனா என் வீட்டுக்காரங்க அந்த மாதிரிலாம் கிடையாது சார்.
ஆ.
இவங்க காத்தே அடிக்காம வச்சிருக்கேன் சார். நான் நான் இப்ப நிகழ்ச்சி முடிச்சுட்டு போறேன் இல்லை சார், ஏன் பொண்டாட்டி மேடையில பேசி களைச்சு போய் வருவாரேன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு தூதுவளை பறிச்சு ஒரு ரசம் வச்சு வெயிட் பண்ணுவார் பாருங்க.
ஆ.
அந்த லவ் இருக்கணுங்க. சரியா சார்?
தூதுவளையில அரைச்சு
உங்களுக்கெல்லாம் தொகையாவே கண்டுபிடிக்கலைங்க.
தூதுவளையில அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா. தூதுவளையில அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா. தூங்காம நின்றெடுத்த தூக்கி விட்டு எரிய வச்சு ஓ முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. அது எந்திரிச்ச நேரம் மாமன் எந்திரிச்சிடணும். அந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கு சொல்ல மயங்கிடணும். நான் காத்தாயி, ஓத்தாயி, மாம்பழத்தை கடிக்க தூதுவளையில அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கூட பேச போற மணிக்கணக்கா. நாள்தோறும் காத்திருப்பேன் நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான். நான் கூட இணைஞ்சு கொள்ள காசை மறைச்சுக்கிட்டு உன்னை பார்க்கதான் மாமா உன்னை பார்க்கதான். அட எத்தனை ஏக்கம் எனக்கு இருக்கும் கட்டி தத்துவிட்டா உன் நினைப்பு என்னாகும்? தூதுவளைய ஏல வச்சு தொட்டியில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா. பூவாக நெஞ்ச வச்சு தூண்டிவிட்டு ஏல வச்சு ஓ முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா.
ஆஹா ஆஹா ஆஹா, அருமை அருமை அருமை. ஆ,
அதுவும் சார், நாளைக்கு ஏதோ கல்யாணம் நடக்குதுன்னு சொன்னாங்களே, என்ன கல்யாணம் சார்?
கல்யாணமா? ராமருக்கும் சீதாவுக்கும் கல்யாணமா?
அதை எப்படி சார் சொல்லுவாங்க?
சீதா கல்யாணம்னு சொல்லுவாங்க.
சீதா கல்யாணம்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ முருகனுக்கும் வள்ளி தெய்வானைக்கும் கல்யாணம் நடந்தா அதை என்ன சொல்லுவாங்க?
வள்ளி திருமணம்னு சொல்லுவாங்க.
மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வருக்கும் கல்யாணம் நடந்தா அதை என்ன சொல்லுவாங்க?
மீனாட்சி கல்யாணம்னு சொல்லுவாங்க.
மீனாட்சி திருக்கல்யாணம் தான் சொல்லுவாங்க, சீதா கல்யாணம் தான் சொல்லுவாங்க, வள்ளி திருமணம் தான் சொல்லுவாங்களே தவிர எங்கேயுமே மாத்தி முருகன் திருக்கல்யாணம், ராமர் திருக்கல்யாணம், சிவபெருமான் திருக்கல்யாணம் சொல்ல மாட்டாங்க.
ஆ.
ஏன் தெரியுமா?
ம்.
என்னைக்குமே கல்யாணம் பண்ணி ஒரு பெண்ணை தான் இன்னொரு ஆண் வீட்டுக்கு அனுப்புறாங்க. ஏன் தெரியுமா? வேரோடு பிடுங்கி வேறு இடத்தில் நட்டாலும் அந்த இடத்தை வேறாக பார்க்காமல் வேரூன்றி நின்று அந்த இடத்தை காக்கிறது எங்க பெண்களால முடியுங்க.
சபா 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 சபா, அருமை.
அதாவது எங்க பெண்களுக்குள்ள அந்த ஒரு சகிப்பு தன்மைங்கிறது எப்படியாப்பட்டது தெரியுமாங்க?
அதை இன்னொரு மாதிரி கூட சொல்லலாம்.
ஒண்ணு
டெய்லி காலையில் பேப்பர் பார்க்குறியாமா? பேப்பரில் போடுவாங்க இல்லையா?
என்ன சார்?
மூன்று பேர் பிடிபட்டனர், நான்கு பேர் பிடிபட்டனர் திருடிட்டு.
ஆ.
போலீஸ் பிடிச்சாங்கன்னு போடுறாங்களம்மா.
ஆமா
மூணு பேர் பிடிபட்டனர், நாலு பேர் பிடிபட்டனர் அப்படின்னு தானே சொல்றாங்க.
ஆமா.
யார் பிடிபட்டானோ அவங்க தான் சொல்றாங்க. போலீஸ் பிடிச்சதுன்னு யாரையும் சொல்லல. புரியலையா?
அதாவது நாங்க உங்களை புடிச்சுக்கிட்டு போயிட்டோம்.
ஆமா,
சிம்பிளா என்ன சொல்றீங்கன்னா, கிளிய வளர்த்து பூனை கிட்ட கொடுத்தோம்னு சொல்றீங்க, அதானே?
அதே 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 அதே.
நாங்க உண்மையிலேயே தாங்க எங்க வீட்டுல ஆசாசியா கிளி மாதிரி வளர்த்து உங்ககிட்ட பூனை கையில தான் கொடுத்துட்டாங்க. அதை என்ன செய்யறது? இப்படியே சொல்லலாம். ஒண்ணும் இல்லைங்க, எப்ப பார்த்தாலும் பெண்களை குறை சொல்றீங்கல்ல.
ஏன்?
இங்க உள்ள பெண்கள், நான் சொல்றது சரியா இருந்தா கை தட்டுங்க. இங்க நிறைய பேர் கை குழந்தையெல்லாம் முதல்ல தூக்கிட்டு வந்துருந்தீங்க. இந்த ஆண்கள் பாத்தீங்கன்னா காலையில எந்திரிச்சு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு நீங்க வேலைக்கு போயிருவீங்க. ஆனா எங்க பெண்கள் எப்படி தெரியுமா? காலையில எந்திரிச்சு வீட்டுல உள்ள அத்தனை வேலையும் பார்த்துட்டு அந்த குழந்தையும் தூங்க வச்சுட்டு காலை சாப்பாடு ஒண்ணு எங்க பெண்கள் சாப்பிட்றதே காலையில பதினோரு மணிக்கு மேலதான் சொன்னாக்கா, அந்த சாப்பாட்டுல கை வைக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த தொட்டியில படுத்துக்கக்கூடிய குழந்தை பாத்தீங்கன்னா அழுகும்.
ம்.
அதை திறந்து பார்த்தா அது அந்த தொட்டிலேயே ஒண்ணுக்கோ ரெண்டுக்கோ போயிட்டு நம்மளை பார்த்து கேட்க கேன்னு சிரிக்குங்க. கொஞ்சம் கூட முகம் சுளிக்காம அருவருப்பு பார்க்காம அந்த கையை கழுவுறாங்களோ, அப்படியே போட்டுருக்க ட்ரெஸ்ஸில் துடைக்கிறாங்களோ, அந்த குழந்தைய தூக்கி அதை கழுவி சுத்தம் பண்ணி பவுடர் போட்டு மறுபடியும் தூங்க வச்சுட்டு திருப்பி அந்த சாப்பாட்டுல கை வைக்கக்கூடிய சகிப்புத்தன்மை எங்க பெண்களுக்கு இருக்கு.
ஆ, சபா சபா, அருமை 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 அருமை.
ஒரு புள்ள அழுதாக்க முதல்ல சமாதானப்படுத்த தெரியுமா உங்களுக்கெல்லாம்?
ஆ
பெத்த புள்ள அழுதாக்க சமாதானப்படுத்தவே தெரியல, இவங்க பொறுப்பா குடும்பத்தை தாளிக்கிறாங்களாம். அதாவது இப்படி சொல்லி நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன் சார். ஒண்ணும் இல்லை, ஒரு பசுமாடு பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி போட்டுச்சா சார்.
ம்
ஒரு பசுமாடு கண்ணுக்குட்டி போட்டுருக்கா. அந்த கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா செத்து போச்சு. அப்ப அந்த பசுமாட்டோட இந்த ஓனர் உரிமையாளர் என்ன பண்ணாரா, அந்த கண்ணுக்குட்டியோட தோலை வச்சு, நம்ம ஆளுங்க ரொம்ப புத்திசாலி இல்ல, கண்ணுக்குட்டியோட தோடு கூட பார்த்தீங்கன்னா வைக்கல வச்சு அந்த பொம்மை கண்ணுக்குட்டியை பார்த்தீங்கன்னா அந்த பசுமாடு கிட்ட போய் வச்சோடனே அது என்ன பண்ணுன்னா பால் சுரக்கும். அதாவது உடனே மனுஷன் நினைப்பான், நம்ம வச்ச பொம்மை கண்ணுக்குட்டி அதோட கண்ணுக்குட்டி தான் பசுமாடு நினைச்சு ஏமாந்து பால் சுரக்குதுன்னு சொல்லிட்டு மனுஷன் நினைப்பாங்க. அதான் மனுஷன் புத்தி. ஆனா அந்த பசுமாடு என்ன தெரியுமா நினைக்கும், நீ பத்து மாசம் சுமந்து பெத்த மாதிரி தான்டா நானும் என் பிள்ளைய பத்து மாசம் சுமந்து பெற்றேன், என் வயிற்றுல பிறந்த என் பிள்ளைக்கும் நீ வச்சிருக்க பொம்மை கண்ணுக்குட்டிக்கு எனக்கு வித்தியாசம் தெரியாதா? இருந்தாலும் நான் ஏன் தெரியுமா பால் கொடுக்குறேன், என் வயிற்றுல பிறந்த என் குட்டிக்கு தான் என் பாலை குடிக்கிறதுக்கு கொடுத்து வைக்கல, ஓ வயிற்றுல பிறந்த ஓ பிள்ளையாவது பசியால கஷ்டப்படாம ஏன் பாலை குடிச்சு நல்லா இருக்கட்டுமேன்னு சொல்லிதான் அந்த பாலை நான் சுரக்கிறேன்னு பசுமாடு சொல்லுதுன்னா, அதே மாதிரி தாங்க நீங்க எவ்வளவுதான் வீட்டுல உள்ள பெண்கள் சரியில்லை, வேலை பார்க்கிற மாட்டோம், பொறுப்பற்று இருக்கோம், நீங்க எவ்வளவுதான் எங்களை நீங்க குறை சொன்னாலுமே என்னைக்குமே பெண்கள் நாங்க எப்படி தெரியுமா, என் குடும்பம் இன்னைக்கு பட்டினியா இருக்கக்கூடாது, என் புள்ள இன்னைக்கு பட்டினியா இருக்கக்கூடாது, என் புருஷன் இன்னைக்கு பட்டினியா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அத்தனை விமர்சனங்களையும் பொறுத்துக்கிட்டு அத்தனை ஏசி பேச்சையும் பொறுத்துக்கிட்டு குடும்பத்துக்காக வாழக்கூடியவர்கள் எங்க பெண்கள் தான் சொன்னாக்கா, அப்படியேப்பட்ட பெண்களுக்கு என்னைக்குமே இந்த திருவிழா நாட்கள் சந்தோஷத்தை கொடுத்ததில்லை.
சபா சபா சபா. அருமை
இனிமேலாவது நீங்க அந்த பெண்களுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு செத்தவங்களுக்கு செலவச்சு வாழ போறதை விட்டு உங்களுக்கு பெத்தவங்களுக்கு இலை வச்சு சோறு போடுங்க. எல்லா குடும்பமும் என்னைக்குமே சந்தோஷமா இருக்கும். நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இது நமக்கு நன்றி, வணக்கம்.
அருமை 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 அருமை. தாய்மையின் மகத்துவத்தை அவ்வளோ சிறப்பாக யோகதர்ஷினி சொல்லியிருக்காங்க. மண் கூட சில நாளில் பொன்னாகலாம், மண் கூட சில நாளில் பொன்னாகலாம், மழை கூட சில நாளில் தேனாகலாம், ஆனாலும் அவையாவும் நீயாகுமா, அம்மா என்று அழைப்பதற்கு தாயாகுமா அப்படின்னு எழுதுறார். திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைப்பா, ஒட்டி போன உடம்பு நானும் உசுர விட்டு பாசம் வைப்பா, என்ன வாங்கி திட்டினாலும் என்னையவ நொந்ததில்லை, கந்த துணி கட்டினாலும் கண்கலங்க பார்த்ததில்லை, பொண்ண கேட்டு வாயில் சேலை கேட்ட அத்தா நூலை கூட நானும் உனக்கு வாங்கி தந்ததில்லை அடியாத்தா. சொல்ல போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரத்தான் பார்த்தா. சொல்லி சொல்லி ஆறாது, சொன்னா துயர் தீராது. சொல்லி சொல்லி ஆறாது, சொன்னா துயர் தீராது. உன்னை போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, அது என்ன பெத்த ஆத்தா கண்ணீரத்தான் பார்த்தா.